அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் இறக்கம் எல்லாரும் செய்வாங்க. அகிலங்களையும் படைச்சு போசிக்கக்கூடிய ஏகனாகிய அல்ல ஜல ஜலாவுத்தாலா அவனுக்கு மிகவும் விருப்பமான இடத்துல மேலே உட்கார வச்சுறான். நல்லமலின் பக்கம் கேட்கக்கூடிய பாக்கியம், நல்லமல் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது வந்து அல்ல ஜல ஜலாவுத்தாலா யாரை நேசிக்கிறானோ அவனுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் நல்லமல் செய்யக்கூடிய பாக்கியம். அல்ல ஜல ஜலாவுத்தாலா இந்த உலகத்தை மிகவும் விசாலமாக படைக்கிறான். இந்த உலகத்தை அல்ல ஜல ஜலாவுத்தாலா மிகவும் விசாலமாக படைக்கிறான். இந்த விசாலமாக படைச்சிட்டு அல்ல ஜல ஜலாவுத்தாலா மிகவும் விரும்பக்கூடிய ஒரு இடம் ஒன்று ஈக்கின்றா மஸ்ஜிதா தான் இருக்கு. இந்த மஸ்ஜிதில் அல்ல ஜல ஜலாவுத்தாலா இந்த கொஞ்சம் பேரை எங்களை தேர்வு செஞ்சதுக்கு அதிகமாக நாங்கள் நன்றி செலுத்தணும். இது எப்படிப்பட்ட இடம்? சக்கீனத்துடைய அமைதி இறங்கக்கூடிய இடம், மலக்குமார்கள் சங்கிலி கோரும் அளவுக்கு இறங்கக்கூடிய இடம். எங்களுடைய ஒவ்வொரு அமல்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடம். ஒரு அமல் செஞ்சுட்டு இன்னொரு அமல் செய்யக்கூடிய பாக்கியம் சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இது அல்லாவுக்கு அதிகமான நன்றி செலுத்தணும். என்ன காரணம்டா, ஒருத்தருடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுண்டா அல்ல ஜல ஜலாவுத்தால் அடுத்த கொடுக்கக்கூடியது அவன் கபூல் செஞ்ச அடையாளம் தான் இன்னொரு அமல் செய்யக்கூடிய பாக்கியம். அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைச்சி எங்களுக்கு. அல்ல ஜல ஜலாவுத்தாலா இந்த உலகத்துல அல்ல ஜல ஜலாவுத்தாலா கொஞ்ச கால வாழ்க்கைக்காக எங்களை அனுப்பிக்கிறான். இந்த கொஞ்ச கால வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா மாற்றணும், முதல்ல வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் எப்படி கழிஞ்சு கொண்டிருக்குன்னு பார்த்தோம்டா கொஞ்சம் அல்லாவுக்கும் கொஞ்சம் தூரமான நிலைமையில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு போகிறோம். அல்லாவுக்கு மிகவும் நெருக்கமுள்ள அடியானாக நாங்கள் மாறுறதுக்கு முயற்சி செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகம் வந்து முஃமின்களுக்கு சிறைச்சாலை. என்ன காரணம்டா இந்த உலகம் வந்து முஃமின்களுக்கு சிறைச்சாலை என்று சொன்ன காரணம், அல்லாஹ்வோட கட்டளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறையில வாழ்றது மட்டும்தான் வெற்றி. வேற எந்த ஒரு நோக்கத்துக்காயினும் வாழ்ந்தண்டா தோல்வி தான் அடைவோம். கடைசி முடிவுற எங்களோட வெற்றி அடையணுமா என்றா அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் நாங்கள் அமைச்சுக்கொள்ளணும். அல்லாஹ் அல்ல ஜல ஜலாவுத்தாலா சொன்னா இந்த உலகத்துல காஃபிர்களுக்கு காஃபிர்களுக்கு அல்ல ஜல ஜலாவுத்தாலா இந்த உலகத்தை சொர்க்கமாக கொடுக்கிறான். என்ன காரணம்? அவங்க மன இச்சப்படி நினைச்ச பிரகாரம் வாழ்க்கை அமைச்சு கொள்வாங்க. ஹலால் ஹராம்னு எதுவும் தெரியா எப்படி வேணாலும் அவங்க வாழ்வாங்க. ஆனா அல்ல ஜல ஜலாவுத்தாலா இந்த பாக்கியங்களை கலிமாவுடைய பாக்கியத்தை தந்திரான். இந்த கலிமாவுடைய பாக்கியத்துக்கு நாங்கள் எந்த அளவுக்கு நன்றி செலுத்தினாலும் போதாது. எப்படி ஒருத்தர் பிறந்ததுலேருந்து சுஜூதுல இருக்கிறாரு, மௌத்தா வரைக்கும் சுஜூர் இருக்கிறார். அவர் மௌத்தா என்ன போற அவர் எண்ணுவாரு, நினைப்பாரு, நான் செஞ்ச அமல் வந்து குறைவா தான் இருக்கிறேன். அப்ப நாங்கள் வாழ்ந்த காலம் எவ்வளோ காலம் வாழ்ந்தோம்ன்ற முக்கியம்ல, இந்த இப்போ எவ்வளோ காலம் வாழ போறோன்றத முக்கியம்.
நாங்கள் எந்த முறையில் வாழ போறோன்றது தான் முக்கியம். ஒவ்வொரு நாளும் எங்களை பார்த்து எங்களை நோக்கி சொல்லிக்கொண்டே எங்களோட கபூர் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிடங்களும் எங்களை விட்டு எங்களோட ஆயுள் காலங்கள் முடிஞ்சு கொண்டே போயிட்டு கொண்டே ஒவ்வொரு நாளும் எங்களை கபூர் வா வான்னு சொல்லிக்கொண்டே இருக்கு. அதுக்கு முன்னுக்கு நாங்கள் நல்ல அமல் செய்யக்கூடிய அடி அடியார்களாக நாம் மாறும். அல்ல ஜல ஜலவுத்தாலாவுக்கு மிகவும் விருப்பமாக உள்ள அடியானாக நாம் மாறும். எப்படிப்பட்ட அடியானாக வாழணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல எப்படியெல்லாம் சொன்னாங்களோ அந்த முறையில் வாழ்றது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிறாங்க, எச்சி துப்புறது ஆட்சி செய்யும் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொன்றையும் காத்து தந்து போயிட்டாங்க, இல்ம படிச்சு தந்துட்டு தான் போயிட்டாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வந்து சந்தைக்கு போயிட்டு அறிவிப்பு செய்வாங்க, அறிவிப்பு செய்வாங்க. அறிவிப்பு சேர்க்கல சஹாபாக்களுக்கு மத்தியில் அறிவிப்பு சேர்க்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அனந்தர சொத்துக்கள் பிரிக்கப்பட்டு கொண்டிருக்கி மஸ்ஜித் அப்படின்னு போயிட்டு யாரும் எடுக்கலையான்னு கேட்பாங்க. அந்த டைம்ல சஹாபாக்கள் விரைந்து ஓடக்கூடிய இருந்தாங்க, இன்னும் பக்கம் மஸ்ஜிதின் பக்கம் விரைந்து ஓடக்கூடியவங்க இருந்தாங்க. போயிட்டு பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, அபு ஹுரைராவே அங்க ஒன்றும் நடக்கலையே, அந்த அளவுக்கு மஸ்ஜிதில் ஒரு அமலையும் நாங்கள் பா ஒன்றையும் காணலையே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனந்தர சொத்து இன்னும் பிரிக்கப்படலையே அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனந்தர சொத்துக்களா விட்டுட்டு போனது வந்து இல்மத்தான் விட்டுட்டு போனாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கேட்டாங்க, அங்க மஸ்ஜிதை நீங்க ஒன்றையும் பார்க்கலையே அப்படின்னு. அங்க பார்த்து சஹாபாக்கள் சொன்னாங்க, சில அமல்கள் நடந்து கொண்டிருக்கி, ஒரு குர்ஆன் திலாவத் நடந்து கொண்டிருந்துச்சு, திக்ருடைய மஜ்லிஸ் நடந்து கொண்டிருந்துச்சு, இன்னொரு ஹலால் ஹராமை பத்தி பேசி கொண்டிருந்துச்சு. அதோட அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனந்தர சொத்துக்களா விட்டுட்டு போனது சொத்தையோ செல்வத்தையோ தீனார்களோ இல்லை, அவங்க விட்டுட்டு போனது எல்லாமே இல்மத்தான். அதை சுட்டி எங்களோட உடைய வாழ்க்கையில நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில அமைச்சு கொள்ளணும். அல்ல ஜல ஜலாவுத்தாலா இந்த உலகத்துக்கு படைக்கும் முன்னுக்கு அல்ல எங்களை பார்த்து பார்த்து கேட்ட கேள்வி என்ன? நான் ரப்பல்லவான்னு எங்களை பார்த்து அல்ல ஜல ஜலாவுத்தாலா கேட்டான். நாங்களும் அதுக்கு என்ன சொன்னோம்? யா அல்லாஹ் நீ தான் என்னுடைய ரப்புன்னு நாங்கள் மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டோம். அந்த உலக வாழ்க்கையில அல்ல ஒரு சோதனைக்காக இந்த உலகத்துக்கு அனுப்பினாங்களே, சோதனைக்காக கொஞ்சம் காலம் எங்களை அனுப்பினான். இந்த கோ இந்த வாழ்க்கையில நாங்கள் சதா நேரம் வாழக்கலையும் ஒத்தர் ஒரு பத்து வருஷம் அல்லது இருபது வருஷம் ஒரு அறுபது வருஷம் வாழ்ந்திருப்பார். அவர் அல்லாஹ்வுடைய சிந்தனையோட எத்தனை வருஷம் கழிச்சார், எத்தனை நிமிடங்களை கழிச்சார்னு பார்த்தோம்னா குறைவா தான் இருக்கும். சஹாபாக்கள் இதை விளங்கினாங்க, அவங்களுடைய உயிரையும் தியாகம் தியாகம் செய்கிற அளவுக்கு துணிஞ்சாங்க. என்ன காரணம்? அதில் உள்ள மகத்துவத்தை விளங்கினாங்க. அல்ல ஜல ஜலாவுத்தாலா நய நரகத்தை தயார் செஞ்சிறான். எப்படி? கற்களை மனிதர்களையும் கொண்டுத்தான் அல்ல ஜல ஜலாவுத்தாலா நரகத்தை தயார் செஞ்சான்.
ஏ காரணம் என்ன? மனிதர்களுடைய பாவங்கள் இன்றைக்கு பாவத்தின் காரணமாக மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இதாயத்துடைய பாக்கியம், இதாயத்துடைய வழிகாட்டுகள் குறைவு அடையப்படுது. என்ன காரணம்? சரியான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள் சஹாபாக்கள் செஞ்ச உழைப்பை எங்களுக்கு அல்ல ஜன ஜலாஹு தஆலா தந்திரான். எப்படிப்பட்டது உழைப்பு இது? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆயிரம் வருஷம் ஆயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தாங்க. ஒன்பது ஐம்பது வருஷம் இரவு பகலாக கஷ்டப்பட்டாங்க. மக்களை தீனின் பக்கம் அழைக்கணும், சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டணும். அவங்க பட்டாங்க எந்த அளவுக்கு அவங்க பட்டாயிர தியாகம் செஞ்ச இதை அவங்களுடைய மனைவி பிள்ளை கூட அல்ல ஜல ஜலாஹு தஆலா இதாயத்துடைய பாக்கியத்தை கொடுக்கல, கலிமாவுடைய பாக்கியத்தை கொடுக்கல. அதே மாதிரி அவங்க இரவு பகலாக பாடுபட்டு ஒன்பது நூற்றி ஐம்பது வருஷம் பாடுபட்டும் கிடைச்சது எத்தனை பேருக்கு இதாயத் கிடைச்சிச்சுண்டா, கலிமாவுடைய பாக்கியம் கிடைச்சிச்சுண்டா அந்த எண்பத்தஞ்சு பேருக்கு தான் கிடைச்சிச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபத்தி மூணு வருஷம் மக்கள் மத்தியில பாடுபட்டாங்க. எப்படிப்பட்ட மக்கள் மத்தியில பாடுபட்டாங்க? ஜாஹிலியா காலம். எப்படிப்பட்ட காலம் அது? பாவம் சூழ்ந்திருந்த காலம். எப்படி கௌபத்துல்லா சுத்தி கௌபத்துல்லாக்குள்ள முன்னூத்தி அறுபது சிலைகள் வைக்கப்பட்டிருந்துச்சு. கௌபத்துல்லா சுத்தி பெண்கள் நிர்வாணமாக சுத்தி வந்தாங்க. பாவங்கள் மியச்சிருந்த காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் மத்தியில போராடினாங்க, அவங்களுடைய உள்ளத்தோட போராடினாங்க. எப்படிப்பட்டவங்களா மாத்தினாங்க? உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய சஹாபாக்களாக மாறினாங்க. அவங்களுடைய உயிர் உயிரை கேட்கிற இல்லை, அவங்களுடைய உயிரை கேட்கும் முன்னுக்கு அவங்க உயிருக்காண்டி உயிரையும் கொடுக்கக்கூடிய இவங்களா துணிஞ்சாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து எப்படிப்பட்டவங்களாயினாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அவங்களுடைய தலையை யார் வெட்டிட்டு வாரேன்னு சொல்லி கேட்டாங்க. அறிவிப்பு செஞ்சாங்க. அறிவிப்பு செய்ய டைம்ல எல்லாரும் சொன்னாங்க, அதுக்கு தகுதியான ஆள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதோட சிவப்பு ஒட்டகம் நீரு நூறு சிவப்பு ஒட்டகத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொல்றதுக்கு துணிஞ்சாங்க. யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா அவங்களுக்கு அவங்களுடைய சகோதரி மூலமாக இதாயத் கிடைச்சிச்சு. அவங்களுடைய சகோதரி அவங்க வாராங்க, வார வழியில நீ ஒரு அடியாரை பார்த்து, ஒரு சஹாபியை பார்த்து உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க. கேட்கிற டைம்ல அவர் வந்து சொல்றாரு, வாக்குவாதம் போயிட்டு கொண்டிருக்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் போயிட்டு கொண்டிருக்கிற டைம்ல அந்த டைம்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து அவங்க மத்த மத்த அவர் சொல்றாரு, மத்த சஹாபி சொல்றாரு, உன்னுடைய சகோதரியும் இஸ்லாத்தை தழுவி விட்டார், நீ முதல்ல என்னைய கிட்ட பிரச்சனை போடாம உன்னுடைய சகோதரி கிட்ட போயிட்டு கேளு.
அவளுடைய சகோதரி என்ன செஞ்சு கொண்டிருந்தாங்க, அந்த டைம்ல குர்ஆன் ஓதி கொண்டிருந்தாங்க. குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிற டைம்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து போறாங்க. போயிட்டு என்ன செய்யறாங்க, அவளுடைய சகோதரியுடைய மாப்பிள்ளையின் மேல், சகோதர மாப்பிள்ளையின் மேல் வந்து அடிச்சிடுறாங்க, கன்னத்துல அடிச்சிடுறாங்க. அடிச்ச அப்புறம் சகோதரிக்கும் அடிக்கிறாங்க. அடிச்சது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருந்து இனிமையான ஒரு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. இனிமையான சந்தர்ப்பம் ஒன்று, நீ என்ன செஞ்சு கொண்டிருந்தா, என்ன ஓதி கொண்டிருந்தாய் அப்படின்னு கேட்ட டைம்ல அவளுடைய சகோதரி சொன்னா, நான் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தேன், உனக்கு குளிக்காம சுத்தம் இல்லாம அந்த குர்ஆனை தொட முடியாது அப்படின்னு. அதோட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அலைய முறையில போயிட்டு சுத்தம் செஞ்சுட்டு வராங்க. அலைய முறையில குளிச்சுட்டு வந்து அந்த குர்ஆனை ஓதி ஓதுறாங்க, அவளுடைய சகோதரி ஓதுறாங்க. அதன் மூலமா அல்ல ஜல ஜலாஹு தஆலா ஹிதாயத்தை கொடுக்குறான். நாங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்றையும் அல்ல ஜல ஜலாஹு தஆலா ஒவ்வொருத்தருக்கும் ஹிதாயத்தை வச்சுக்கிறான். ஒவ்வொரு நொடியையும் அல்ல ஜல ஜலாஹு தஆலா ஹிதாயத்தை வச்சுக்கிறான் ஒவ்வொருத்தர் மத்தியிலும். நாங்க ஒவ்வொருத்தர் மத்தியாய் நாங்க முயற்சி செய்யக்கூடிய பொறுப்பாயிட்டு நபி இதுக்கு போற எந்த ஒரு நபிமார்களும் வரப்போற கிடையாது. இதுக்கு போற நபியாவோட உழைப்பு அல்ல ஜல ஜலாஹு தஆலா அவங்களுக்கு அவங்களுடைய நபியாவோட உம்மத்துக்கு பொறுப்பாக கொடுத்தது. நூத்தி ப நூத்தி பன்னெண்டு உம்மத்தினால் வருவாங்க மறுமையுடைய நாள் மைசர் மதினா. நூத்தி பன்னெண்டு உம்மத்தினால் வருவாங்க மறுமையுடைய நாள் மைசர் மதினா மைதானத்துல வந்து நூத்தி இருபது நூத்தி பன்னெண்டு உம்மத்தினர்கள் வரிசையா நின்று கொண்டிருப்பாங்க. அந்த டைம்ல முதல் முதல்ல பெஸ்ட் பெஸ்ட் சொர்க்கம் போகக்கூடிய அடியார்கள் யாருன்னு பார்த்தா நபியவங்களோட உம்மத்தினர் தான். ஒவ்வொரு டைம் அல்ல ஜல ஜலாவுத்தாலா விசாரிப்பான், அவனுடைய வாழ்க்கையை எப்படி எந்த முறையில கழிச்சாய்ன்றது அல்ல ஜல ஜலாவுத்தாலா விசாரிப்பான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல அல்ல ஜல ஜலாவுத்தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்ல ஜல ஜலாவுத்தாலா எல்லாத்தையும் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். ஜின், காற்று, அதே மாதிரி எல்லாத்தையும் அல்ல ஜல ஜலாவுத்தாலா வசப்படுத்தி கொடுத்திருந்தான். அந்த வகையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்களுடைய காற்றின் மூலமா காற்றை வசப்படுத்தி கொடுக்கிற மூலமாக அவங்க வானத்தின் பக்கம் பறந்து கொண்டு போற டைம்ல, போயிட்டு கொண்டிருக்கிற டைம்ல ஒரு அடியார் ஒரு அடியார் அல்லாஹ்வுடைய சிந்தனை உள்ள அடியார் எப்படின்னா அல்லாஹ் மிகப்பெரும் ஆட்சியை கொடுக்கிறானே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு, அவருடைய சில விஷயங்களை சொல்லிட்டு சுபான் அல்லான்னு சொல்றாங்க. அந்த அடியார் வந்து சுபான் அல்லான்னு சொல்றாரு. சொல்ற டைம்ல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பறந்து கொண்டு போற டைம்ல அந்த காத்துக்கு உத்தரவிடார் அந்த அடியார்கிட்ட போகுமாறு.
அந்த டைம்ல அந்த அடியார்கிட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வாராங்க. வந்து கே கேட்குறாங்க, நீங்க இவ்வளவு நேரம் வேலைட்ட சொல்லிட்டு இருந்தீங்களே, இந்த அனைத்து வஸ்துகளும் எனக்கு தந்த அனைத்து ஆட்சிகளும் எனக்கு தந்த அனைத்து பொறுப்புகளும் எனக்கு அனைத்தும் அழிஞ்சு போகும் நீங்க சொன்ன ஒரு சுபான் அல்லாவை தவிர. அப்படின்னு. எப்படிப்பட்ட சுபான் அல்லாது? ஒரு சுபான் அல்லா சொல்றாரு, அது நிலைச்சிருக்கும். அவர் வாழ்ந்து முடித்து அவர் மௌத்தாயின பிறகும் அவருடைய கபருடைய வாழ்க்கை முடிஞ்ச பிறகும் அந்த நன்மை அவருக்கு கொடுக்கப்படும். இந்த உலகத்தில் எங்களுக்கு ஆட்சி, அதிகாரம், பதவி, பட்டம், பதவி எந்த ஒன்றா இருந்தாலும் ஒரு நாள் முடிஞ்சே போகும். ஆனா நாங்க செய்யக்கூடிய அமல் இறுதி வரைக்கும் எங்களை பாதுகாத்துக் கொண்டு, எங்களை எந்த அளவுக்கு பாதுகாக்கும்? கபூர் ஐந்து, சிராத்தல் முஸ்தகிம் பாலத்திலிருந்து, மஹ்ஷர் மைதானத்திலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொண்டே போகும். அதுக்குத்தான் எப்படி அல்ல ஜல ஜலாவுத்தாலா சொல்றான், ஈமான் கொண்ட என் அடியார்களே, நல் அமல்களை செஞ்சு கொண்டு என் பக்கம் வாங்க, விரைந்து வாங்க. என்ன காரணம்? அல்ல ஜல ஜலாவுத்தாலா மிகவும் விரும்பக்கூடிய ஒரு இடம் உண்டிக்கின்றா இந்த மஸ்ஜித். இந்த மஸ்ஜித்ல மக்களை எண்ணி பார்த்தோம்டா, இன்னைக்கு எத்தனையோ மக்கள் வெளியேற்கிற தக்கணம் அல்ல ஜல ஜலாவுத்தாலா எங்களை கொண்டு சேர்க்கிறான். இது எங்களுடைய திறமை இல்லை, எங்களுடைய முயற்சி இல்லை, எங்களுடைய நாட்டம் அல்ல. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய திட்டம். அதனால அல்ல ஜல ஜலாவுத்தாலா இந்த அல்லாஹ்வுடைய இரக்கத்தின் காரணமா அல்ல ஜல ஜலாவுத்தாலா எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறான். நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறான். இந்த பாக்கியத்துக்கு நாங்க எவ்வளவு நன்மை, எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் போதாது. அதுக்காகத்தான் அல்ல ஜல ஜலாவுத்தாலா சொல்றான், ஒரு அடியாட்டேந்து நாம் விரும்பக்கூடிய மூன்று விஷயம் இருக்கு. ஒன்று, எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு பொறுமையுள்ள அடியான அல்ல ஜல்ல ஜலாவுத்தாலா விரும்புகிறான். ரெண்டாவது, பாவம் பாவம் செஞ்ச அடியான் கண்ணீர் சிந்தி அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடிய அடியான அல்ல ஜல ஜலாவுத்தாலா விரும்புகிறான். மூணாவது, அல்ல ஜல ஜலாவுத்தாலா அந்த அடியானிட்ட இந்த முக்கியமான ஒரு விடயத்தை விரும்புகிறான். அதுதான் ஹிஜ்ரத். அல்லாஹ்வுடைய தீன மக்களின் பக்கம் எடுத்து சொல்றதோட முழு உம்மத்து மக்களை வழிகாட்டுறதோட தீனின் பக்கம் வழிகாட்டுறதோட எங்கள் அமல்களை சீர் செய்யும். மூணாவது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தினால் யார் சிறந்தவங்கண்டா, என்னுடைய உழைப்பு கொடுக்கப்பட்டு யாருக்கு கலிமாவுடைய பாக்கியம் கொடுக்கப்பட்டு அவங்க என்னுடைய உழைப்பை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவங்க தான் சிறந்தவங்கன்னு சொன்னாங்க. எங்களுடைய ஆயுள் காலத்தை பார்த்தோம்டா குறைஞ்சு கொண்டே தான் போயிட்டு கொண்டு இன்றைக்கு எத்தனையோ வருஷங்கள் குறைஞ்சு போயிட்டு, எத்தனையோ காலங்களை நாங்கள் தொலைச்சிட்டோம், எத்தனையோ காலங்கள் நான் முடிஞ்சிட்டு, நான் எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய மனைவி பிள்ளைகள் மத்தியில நாங்கள் என்னென்னவோ கொடுக்குறோம். எங்களுடைய வாழ்க்கையில எல்லா திட்டங்களுக்கும் ஒரு திட்டம் ஒன்றைக்கு மௌத்துடைய திட்டம்.
கடைசி முடிவு. அதுக்கு முன்னுக்கு நாங்களும் எங்களுடைய கபூரை சீராக்கிறதுக்கு நல்ல அமலின் பக்கம் செல்றதோட நல்ல குடும்பத்தை மஸ்ஜிதோட தொடர்பாக்குற மட்டுமல்லாம முழு உம்மத்து மக்களையும் தீனின் பக்கம் அழைக்கக்கூடியது. இன்ஷா அல்லாஹ் தயாராகுமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன். நானும் என்னுடைய வாழ்க்கையை சீர்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையை சீர்திருத்து மட்டுமல்லாம மக்களையும் தீனின் பக்கம் வழிகாட்டுறேன். என்னுடைய வாழ்க்கைக்கு கபருடைய வாழ்க்கையை சீர்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய இன்னும் நெருக்கமாகும் இது சொல்றாங்க. சொல்லுங்களேன் இன்ஷா அல்லாஹ். நானும் நாலு மாசம் அல்லாஹ்வுக்காண்டி போறேன்றாங்க. சொல்லுங்களேன், உங்களோட நீயத்தை வெளிப்படுத்துங்க. எப்படி நீயத்துக்கு கூலி கொடுக்குறான்னு அல்லா ஜல ஜலாவுத்தாலா. நாங்க ஒரு நியத்தை நினைக்கிறோம், நாங்க நினைச்சு முடியக்குள்ள அந்த நியத்துக்கான கூலி அல்ல ஜல ஜலாவுத்தாலா எழுதிடுறான். அந்த கூலியை நன்மையா கொடுத்துடுறான். நாங்க நாலு மாசத்துக்கு இப்ப தஸ்கில் பண்றோனுங்க. நாங்க நாலு மாசம் நூத்தி இருபது நாள் அல்லாட பாதையில ஒரு நாள் கழிப்பது ஆயிரம் நாட்களை விட சிறந்தது. எந்த அளவுக்கு பெரிய பாக்கியம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த உலகத்தில் உள்ள மண்கள், மலத்துளிகள், இலைகள், இந்த உலகத்துல அனைத்து வஸ்துகளையும் எண்ணிக்கையில நான் சொல்லிடுவேன். ஆனா அல்ல ஜல ஜலாவுத்தாலாவின் பாதையில போயிட்டு ஒரு செகண்ட் ஒரு செகண்டுடைய நன்மையை கூட எனக்கு சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட நன்மை! நாங்க ஒரு அசைவு அசைகிறோம், இன்னொரு அசைவு அசைகிறோம், அதை விட பிரம்மாண்டமான கூலி அல்ல ஜல ஜலாவுத்தாலா கொடுக்குறாங்க. சொல்லுங்களேன் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நிய்யத்தை வெளிப்படுத்துங்க. நீங்க நிய்யத்தை வெளிப்படுத்துறது உங்களுடைய கூலி இதே இடத்துல கிடைச்சி மைசர் மைதானத்துல அந்த டைம்ல எங்களுடைய நன்மையில எடை போடுற தராசியும் கனமாக்கும். அப்படிப்பட்ட நன்மை சொல்லுங்களேன் இன்ஷா அல்லாஹ். நானும் நாலு மாசம் போறேன் அல்லாட பாருங்க. உங்களை நீயத்தை வெளிப்படுத்துங்க. இந்த இடத்துல எல்லாத்துக்கும் ஹஜ் உம்ரா செய்யறதுக்கு நியத்துக்குதா? சொல்லுங்களேன். எனக்கு ஹஜ் உம்ரா செய்யறதுக்கு நியத்துக்கு எல்லாத்துக்குமே ஈக்கித்தானே பொதுவா. அதே நீயத்து நாங்க உள்ளத்துல எதை நினைக்கிறோமோ அதே நீயத்தை நாங்க வெளிப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்களேன், அல்லாஹ் கபூல் செய்வானாக. தீனுக்காய் ஆயுள் காலத்தை பயன்படுத்துவாங்க, வாலிபத்தை பொருந்திக் கொள்வானாக. எந்த அளவுக்கு சஹாபாக்கள் தீனுக்காய் பயன்படுத்தினாங்களோ, எந்த அளவுக்கு ஆயில கொடுத்தாங்களோ அதே பட்டம் மாறி அதே சமுதாயத்துக்கு அதே உம்மத்துக்கு நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாங்க. இந்த தீ- தீனுக்காய் இந்த வாலிபத்தை பயன்படுத்துவாங்க, குடும்பத்தை தீனுக்காக பயன்படுத்துவாங்க இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்களேன். சரி, அதே நீயத்தோட சொல்லுங்களேன், நாற்பது நாள் போறதுக்கு யார் ரெடி? இன்ஷா அல்லாஹ் அசிஸ்டனோட வாழ்க்கையை செழிப்பாக்குவாங்க, தீனுக்காக இந்த ஆயுளை பயன்படுத்துவானாக, முழு வாழ்க்கையை சீராக்குவானாக, அவங்களோட குடும்பத்தை தீனுக்காக பயன்படுத்துவானாக, அவளுடைய நோய் நம்பர் அனைத்தையும் லேசாக்குவானாக இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்களேன், உங்களுடைய நீயத்தை வெளிப்படுத்துங்க. நீயத்தை வெளிப்படுத்துறதுக்கு இதே நாங்க நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வுடைய உதவியால் கிடைக்கும்.
நாங்க செய்யக்கூடிய அமளிகள் சரித்தான்னு நினைக்கக்கூடாது. நாங்க போயிட்டு பார்த்தா தான் விளங்கும். என்னுடைய சூரத்துல் ஃபாத்தியாவுல எத்தனை பிழைகளுக்கு சூரத், அதே மாதிரி ஒவ்வொரு தொழுவையில ஒவ்வொரு தொழுவ ஒவ்வொரு மசாயிலையும் எத்தனை பிழைகள் இருக்கு இன்றைய எங்களுக்கு விளங்கும். அதுக்காக என்ன சொல்றாங்க, எங்களோட வாழ்க்கை அமல சீர்திருக்கிறதோட மக்களை தீனின் பக்கம் அழைக்கிறது. இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன், நாலாம் வாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஏழு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது மஸ்ஜிதுல் பிலால் இருந்து உங்களோட மஸ்ஜிதுல இருந்து பூர்த்தியான ஒரு ஜமாத் ஒன்று எடுத்துட்டு போறது முயற்சி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் சொல்லுவாங்களே, வெளிப்படுத்தணும். யாக்கோமிக்கு தான் தெரியாது எனக்கு என்ன யாக்கோமிக்கு அக்பர் ஜான்றது மௌத்தாயிட்டார். மூணு நாள் கடைசி ஜமாத்துல வந்தாரு. கடுகத்தோட வேலை செஞ்சோம், ஒரு பதிமூணு பதினாலு பேர் வேலை செஞ்சோம். எப்படிப்பட்டதுன்னா கடைசி ஞாயிற்றுக்கிழமை மசூராவுல உட்கார்ந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் காக்கும் சார் கேட்கிற டைம் கேட்கிற டைம்ல அக்பர் ஜான் அவரை கபரை எல்லாம் விசாலமாக்குவானா, ஜன்னத்தில் ஃபிர்தோஸை கொடுப்பானா, அவங்களோட குடும்பத்தை ஆயில் தீனுக்காக பயன்படுத்துவானா. எப்படிப்பட்டதுடா அவர் சொல்லக்களே அழுதுட்டாரு. என் ஆயுள் காலம் இதுக்கு போறோம் அல்லாட பாதைக்கு தாண்டார். அவர் சொல்லி ரெண்டு மூணு நாட்கள்ல அவருடைய மௌத் எப்படிப்பட்ட மௌத்தாயிடுச்சு, அல்ல எப்படி கபூல் செஞ்சான், அவருடைய மௌத்து அல்ல ஜல ஜலாவு தாலா எப்படி கபூல் செஞ்சான். ராஜத்துடைய டைம்ல ஒருத்தருடைய மௌத்து மௌத்தாவுறாண்டா எப்படிப்பட்ட பாக்கியம். அல்ல முதல் வானத்துல வந்து கேட்கக்கூடிய டைம், என்னுடைய அடியார்களே என்னுடைய உன்னுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கிறேன், உன்னுடைய தேவையெல்லாம் நிறைவேற்றுறேன் அல்ல ஜல ஜலாவு தாலா கேட்கிற டைம்ல அக்பர் ஜான் எழும்பி அந்த டைம்ல சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்ல ஜல ஜலாவு தாலா உருவாக்கி அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து அந்த டைம்ல அல்ல அந்த ரூவை எடுத்திக்கிறான்டா. எப்படிப்பட்ட பாக்கியம்! இந்த பாக்கியத்துக்காகத்தான் ஒவ்வொரு அடியானும் விரும்புற. எங்கட கடைசி முடிவு நல்லதாய்க்கணும், சுஜூதுரை மௌத்தாகணும், தொழுந்து ரீக்கிற மௌத்தாகணும், நான் அமல் செஞ்சு கொண்டு இருக்கிற மௌத்தாகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிற. ஆனா அதுக்கான திட்டம் நாங்க நினைக்கிற மட்டும்தான். ஆனா அதுக்கான முயற்சி எங்களுடைய இடத்துல முயற்சி செய்யாதனால நாங்க எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறோம். நாங்க கொஞ்சம் முயற்சி செய்யறது எங்களோட பெற்றிக்கல் லைஃப்ல வந்து வரணுமா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பாவம் செய்யக்கூடிய அடியான் குத்தம் திருந்தணுமா இருந்தாலும் இன்றைய காலத்துல இப்படி ஒரு சமான்ற திருந்தக்கூடிய சந்தர்ப்பம் உண்டிக்கின்ற அல்லாட பாதையை தவிர வேற எந்த ஒன்றும் இல்லை. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்துல அல்ல ஜல ஜலாவுத்தாலா எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி தந்தது. ஒரு காலத்துல இப்படிப்பட்ட ஒரு சமாஜில எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தோம்னு கேட்டோம்னா விளங்கும். ஆனா அந்த சந்தர்ப்பத்தை அல்ல மாத்தி உங்களுக்கு முன்னுக்கு பேசக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்ல உருவாக்கி.
அந்த வயிறை சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் நானும் இந்த மாசத்துல மூணு நாள் போறேன். சரி, மசூரா செய்கிறேன், அடுத்த மாசம் போறேன் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்களேன் இன்ஷா அல்லாஹ். எதெல்லாம் கேட்டோமோ அதெல்லாம் இலவசான நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசிபாக்குவாங்க. சுபாலா அபிஹம்தி சுபானல்லாஹி பிஹம்தி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா.